அப்ப கடவுள் இந்த உலகத்தில் எல்லாரும்
ஶ்ரீ குபேர சாய் ஆலய வழிபாடு பிரதிஷ்டை பிள்ளையாருக்கும் சிறப்பு பிரதிஷ்டை செய்யப்பட்டது.
மனிதன் உட்பட எல்லாரையும் தன் அருகில் அழைக்கிறார்.
குங்கும ஒளி சுத்தி சித்தர் அருகில் சாந்தகுமாரி அம்மையர்கள் அனைத்து சித்தமர்களும் வரவேற்று குமாரன் அவர்கள் ஏற்பாட்டில் சிறப்பாக
சார், எல்லோரும் சந்தோஷமா முப்பது ஆண்டு காலம் இந்த பூமியில வாழ்ந்தாங்க.
நடைபெற்றது.
கழுதை சொல்லிட்டு பகை பொது சுகம் எனக்கு வேணாம்.
பட்டாபிராம் அருகில் அணைக்கப்பட்ட சேரி.
பதினெட்டு ஆண்டுகள்
உடன் குங்கும ஒளி
நாய் போகிறது. பகை பிறந்தப்ப கடவுள்
கொல்லி சித்தர், ஆனந்த சித்தர்,
கை ஒட்டக்கூடாதுன்னு,
எவனா மனுஷ மனசை பேச்சு
ஆதி சித்தர்,
கை கையை ஒட்டக்கூடாது.
வந்துச்சுன்னா நன்றி கெட்ட நாயேன்னுவான்.
ஸ்ரீ ராஜயோகி சித்தர், ராஜம்மா யோகி சித்தர், வர்ம யோகி சித்தர், லட்சாதிபதி மற்றும் பலர் கலந்து கொண்டு பெரியோர்கள் சான்றோர்கள் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து சிறப்புற்றனர்.
அதனால எங்களுக்கு மனிதன் ஒரு நாய், நரி, சிங்கம், புலி, கழுதை, கரடி எல்லாம் தான் வயிற்றை திருப்பி எதுல அதிகமா வாழும் விலங்கினங்கள் கேட்டீங்கன்னா, ஒரு யானை மட்டும்தான் சராசரியாக
உடன் அன்னதானமும் நடைபெற்றது.
கை ஒட்டக்கூடாது.
ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் இருந்து அறுபது ஆண்டு வரை வாழும்.
ஒரே நிமிஷம், இந்த கொஞ்ச நேரம் கண்ணா, கண்ணா கொஞ்ச நேரம் இந்த பக்கம் வந்து
இது யானைக்கு கொடுக்கப்பட்ட விதி. அதுக்கடுத்து என்ன நீண்ட நாள் வாழும்னா ஆமை முன்னூறு ஆண்டுகள் இந்த பூமியில வாழும். ஆமை முன்னூறு ஆண்டு வாழ்ந்தா என்ன, கெட்டா என்ன?
சாமி அபிஷேகம் பண்றீங்க, கை ஒட்டாம ஊத்துங்க.
அதுதான் பாடினார்.
கை ஒட்டி அபிஷேகம் பண்ணா பாவம் உங்களுக்கு தான்.
இருந்தாலும் இருந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் இல்லை.
நீங்கள் போகிற நீர் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறது சமமானது.
திருமேனிக்கு கை ஒட்டி
அதனால் பயபக்தியாக தண்ணி ஊற்றணும்.
அவரே பாடினார், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும்போது வள்ளலாகலாம்.
ஏன்னா இது கும்பாபிஷேகம் தான். ஏன்னா முத முத செலவு வச்சு நீங்கள் தண்ணி ஊற்றுறீங்க.
அப்படி மிருகங்கள் தனக்கு கொடுத்த வயசை எல்லாம் திருப்பி கொடுத்தது. மனிதனுடைய முறை வந்தது. என்னப்பா முப்பது ஆண்டு காலம் சந்தோஷமா? என்ன சாமி முப்பது ஆண்டு? ஒரு நூத்தி இருபது ஆண்டுகளாக நான் வாழணும், நூத்தி இருபது ஆண்டுகளாக நான் வாழ வேண்டும் என்றார். கடவுள் கேட்கிறார், நான் உனக்கு எப்படி கொடுத்தது? அப்ப மனுஷன் கேட்கிறான், கழுதை கொடுத்தது எனக்கு திருப்பி, நாய் கொடுத்தது எனக்கு திருப்பி கொடு, சிங்கம், புலி, குரங்கு போன்ற மிருகங்கள் கொடுத்ததை எனக்கு திருப்பி கொடுன்னும் போது கடவுள் அப்படியே வாழ, நல்லா புரிஞ்சுங்க. கடவுள் என்ன சொன்னாரு? அப்படி நீ நல்லா வாழ சொல்லல, அப்படியே வாழ கடவுள். நீங்க இன்னைக்கு ஜாதகம், ஆரோஸ்கோப் ஜாதகம் போட்டீங்கன்னா நூத்தி இருபது ஆண்டுகள் வந்து நமக்கு ஜாதக கணிப்பு இருக்கும்.
சொல்லுங்கள், நீ தேதியெல்லாம் சொல்லுங்கள், அதை பதிவு பண்ணுங்கள்.
ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்து நீங்க ஜாதகம் போட்டீங்கன்னா
சொம்புல கை வைக்காம கை ஒட்டாம ஊத்துங்க.
அப்படியே பதிவு பண்ணுங்கள். ஒரு வீடியோவில்
நூத்தி இருபது ஆண்டுகள் இருக்கக்கூடிய ஜாதகம் தான் வந்து
என்ன தேதி?
இரு முப்பது முப்பது.
நமக்கு புக்கா கொடுப்பான்.
முப்பதா?
அப்ப கடவுள் வந்து நூத்தி இருபது ஆண்டு காலம் கொடுத்துட்டார்.
இன்றைய முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருடங்கள் சனிக்கிழமை அன்று இங்கு
சில பேர் அல்பாயுசுலேயே போயிடுறான். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயதுல இருந்து நாற்பத்தி எட்டு வயசு வயதுல எவனும் வாழல.
யோக விநாயகராக ஸ்ரீ யோக விநாயகராக இங்கு எழுந்து
நம்முடன் வாழ்ந்தவர் அகால மரணம் அடைந்தார்.
சாமி அப்படியே திரும்ப கொஞ்சம் நமச்சிவாயம்.
அருள்பாலிக்கும்
என்ன காரணம் சொன்னா, சோறு துண்ணாம
திருவள்ளுவர் மாவட்டத்தில் குபேர சாய்பாபா கோயிலில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது.
குடிய குடிச்சு ஊறுகாய் மட்டும் நக்கிட்டு
பொதுமக்கள் அனைவரும் தங்கள் கையினாலே
வெறுநெத்திய சாமி
நாற்பத்தி ரெண்டு வயசு
அபிஷேகம் செய்து கொண்டிருக்கின்றனர்.
அப்படியே
நாற்பத்தி எட்டு வயசுல இருந்து பெத்து போடுறாங்க. ஆக கடவுள் நம்மளுக்கு கொடுத்தது நூத்தி இருபது ஆண்டு. இவனையும் வாழ்க்கை அல்பத்தனமாக போறான். நம்ம உலக.